Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தை பார்த்து கேட்குறாங்க, மாமா நீங்கள் யாரை கேட்டு எதுக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? சேது மாமாவுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அவரை நம்பி நான் வந்திருக்கேன் அப்படின்ற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் தாமரை கூட என் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி நீங்கள் யாருக்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. சன்னியாசி, என்ன இதெல்லாம், நான் யாரை கேட்கணும்? அந்த சேதுபதி தப்பு செஞ்சுருக்கான், எனக்கு அவனை என் மகன் சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. தப்பு பண்ணவனை வேற என்ன பண்ண சொல்கிறது? தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதே போல தான் சேதுபதி தாமரை கழுத்தில் தாலி கட்டி ஆகணும், வேற வழி இல்லை. அப்படி இல்லைன்னா தாமரை இப்படி கெட்டு போனதுக்கு காரணம் சேது தான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி போயிட்டு போலீஸ் கேஸ் கொடுத்தாலும் கொடுப்பா. நான்றதுனால தான் இவ இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கா. அப்படி கேஸ் கொடுத்தா நம்ம குடும்பத்தோட மானம் கௌரவம் எல்லாமே போயிடும்ல. இதுக்கு ஒரே வழி இது மட்டும்தான். ரகசியமாக இப்போதைக்கு கல்யாணத்தை பண்ணுவோம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் அதை பார்த்துப்போம். சன்னியாசி, தேவையில்லாமல் எதுவும் இங்கே என்கிட்ட யாரும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. முன்னாடியே சொல்லிட்டேன், இதை பற்றி நான் வந்து விரிவாக பேசுகிறதுக்கு விரும்பலை. நான் எடுத்தது எடுத்தது தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்க சொல்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, நீங்கள் பாட்டுக்கு சட்டுப்புட்டுன்னு இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டீங்க. அவரை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னோட நிலைமை என்ன ஆகும்ட்டு நீங்கள் நினச்சி பார்க்கவே இல்லைல்ல. என் புருஷனை யார் கூடவும் என்னால் பங்கு போடவே முடியாது. என் புருஷன் எனக்கு மட்டும்தான். என் வாழ்க்கையில் யாருமே பங்குக்கு வரவே கூடாது. அதுக்கு நான் ஒத்துக்கவும் மாட்டேன். இந்த ஜென்மத்தில் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் புருஷன் எனக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் சேது மாமா கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்காது, எனக்கு அது மேலே 100% நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, சன்னியாசி, அப்போ நம்ம பார்த்ததெல்லாம் என்ன? என் கண்ணாலேயே அந்த அசிங்கத்தை பார்த்துட்டேன். வேற வழி இல்லாமல் தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். திரும்ப திரும்ப இத்தவே பேசி என்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுங்க சன்னியாசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்க சொல்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே ஆத்திர ஆத்திரமாக வருது. உடனே இங்கே சாவித்திரி இருந்துட்டு, ஏய் ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிடுடி. நீ என்ன சேது கூட ஒன்று சேர்ந்தா வாழ்ந்துக்கிட்டு இருக்க? தனியாக அந்த மாட்டுக்கொட்டாயில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கிறப்ப என் பொண்ணு சேது கூட வாழ்ந்தா உனக்கு என்ன? நீ எங்கேயோ ஒன்று ஏதோ ஒரு மூலையில் இருந்துட்டு போ, ஒழுங்கு மரியாதையே இப்போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துறாங்க. எங்கள் அப்பத்தாவுக்கு கோவம் வந்துடுது. ஏய் யாரடி வெளியே போ சொல்கிற?
அவ சேது தொட்டு தாலி கட்டினவ, அவ இந்த வீட்டில் தான் இருப்பா. அவளோட உரிமையை தான் அவள் கேட்டுக்கிட்டு இருக்கா. அவள் கேட்குறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. எந்த ஒரு பொண்ணுக்குமே இப்படி தான் ஆதங்கமாக இருக்கும். அந்த பிள்ளைய கேட்காம நீங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, அந்த புள்ள மனசு எப்படி தவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரியோ, இங்கே பாருமா, நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காத. அப்போ என் பொண்ணு கெட்டு போயிட்டால அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? நான் பேசாமல் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரிக்கு சொல்கிறாங்க. இங்கே அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ 100 டைம் இல்லை 1000 டைம் சொன்னாலுமே சேது தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கும் தெரியும். ஆனால் ராஜாங்கம் ஏன் இதில் இந்த விஷயத்தில் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு எனக்கு இப்போ வரையும் புரியவே புரியல. சேதுவை ஒரு வார்த்தை கூட கேட்கல அவன். தப்பு நடந்துச்சா இல்லையா என்ன ஏதுன்னே தெரியல. ஆனால் நீ இப்படி அழுது புலம்பி அவன் மனசை மாற்றிட்ட. ஆனால் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுடி, இந்த கல்யாணம் நடந்தால் யாருக்குமே நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? தாமரையும் உன்னுடைய பேத்தி தானே, ஏன் அவளை வேற ஆளாக பார்க்குற நீ? அவள் வாழ்க்கையே கெட்டு போயிருக்கு, அந்த வாழ்க்கையை எப்படி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த வழியை பார்க்காத. தமிழ்ச்செல்வி எங்கேயோ வந்தவ, எங்கேருந்தோ வந்தவ, அவளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. இங்கே நம்ம அப்பத்தாவோ, நான் நியாயத்தை மட்டும்தாண்டி பேசுகிறேன், நீ தான் அநியாயமாக நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, கண்டிப்பாக சேது மாமா தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜாங்கமும், சன்னியாசி நான் சொல்கிறது புரியவே புரியல சன்னியாசி, அவளை கொஞ்சம் வெளியே போய் இருக்க சொல்லு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்பவே ஒரு மாதிரி எனக்கு குழப்பமாக இருக்குது, இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இந்த வீட்டில் வர வர என்னென்னமோ நடக்குது, எல்லாம் என்ன சொல்லணும், நான் பெத்தல்ல, அது பெத்தது தான் என்னுடைய தப்பே, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி என்னை எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வச்சுட்டான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சேதுவை பார்த்து சொல்கிறாங்க. சேது வந்து எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காரு. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அண்ணே கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணுண்ணே, நிறைய வேலை இருக்குண்ணே, எனக்கு ஒத்தாசையாக யாரையாச்சும் ஒரு 4-5 ஆளுங்களை வச்சு விடுங்க, வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே முடிச்சிடணும், துணிமணியெல்லாம் எடுக்கணும், நகை நட்டெல்லாம் எடுக்கணும், நிறைய வேலை இருக்குண்ணே, அதுக்கான பணத்தை மட்டும் சன்னியாசி அண்ணங்கிட்ட நான் வாங்கிக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ் செல்வியோ, இங்கே பாருங்க மாமா, கண்டிப்பாக இப்படி ஒரு காரியம் நடக்கிறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், என் புருஷனை எவ்வ காலத்துலேயும் தாலி கட்ட விடவே மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணலாம், இப்போ சேது தப்பு பண்ணிட்டான், நீயா ஒரு முடிவு சொல்லுமா, நீ சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாங்க.
மாமா எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து தாமரை கெட்டு போனாலா இல்லையா, அவங்களுக்குள்ளே நடந்தது தப்பு நடந்ததா இல்லையான்றதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். டாக்டர் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா அது எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எல்லாமே வந்துடுச்சு மாமா, இதெல்லாம் ஈஸி தான். டாக்டருக்கு நம்ம தேவையான பணத்தை கொடுத்தோன்னா கண்டிப்பாக இது அதாவது இந்த தப்பு நடந்துச்சா இல்லையான்ட்டு தெளிவாக தெளிவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு அதாவது டாக்டர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே தமிழ்ச்செல்வி. இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே படபடப்பாக வருது. ஐயோ இவ காரியத்தவே கெடுத்து விட்டுருவா போலவே. இங்கே உடனே சாவித்திரி, அண்ணே அவ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்கண்ணே, ஊரில் 4 பேருக்கு தெரிஞ்சால் நமக்கு தான் அவமானம். நீங்கள் தானே சொன்னீங்க ரகசியமாக கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தமிழ்ச்செல்வி ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு பார்க்குறா. இவ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் எதுவும் செய்யாதீங்கண்ணே, ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிறதுக்காக எல்லா வேலையும் நடக்கணும், அதுக்கான வேலையை எல்லாமே பார்க்கலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை திசை திருப்ப பார்க்குறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி சொன்னதை இங்கே நம்ம ராஜாங்கம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்குறாங்க. சடானு நம்மளோட பையனோட வாழ்க்கையை வந்து கெடுத்துடக்கூடாது, ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, இது தமிழ்ச்செல்வி சொல்கிறதுமே கரெக்டாக தான் இருக்குது, இப்படி செக் பண்ணி பார்த்துட்டாவும் நல்லது தான். சேதுவை கூட நம்ம ஒரு வார்த்தை கேட்கல, தப்பு நடந்ததா இல்லையான்ட்டு கண்ணால் பார்த்தோம், ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்க மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, மாமா நீங்கள் ஏதோ அந்த தப்பை கண்ணால் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேங்க, ஆனால் கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய்ன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு மாமா. நம்ம நல்லா விசாரித்து இந்த டாக்டர் மூலமாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி இங்கே சாவித்திரியை கண்டிப்பாக தெறிக்க விட போகிறாங்கன்னே சொல்லலாம். இங்கே சாவித்திரிக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்பவே பதட்டமாக வருது. சேது கூட கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த விஷயம் உண்மை இல்லை பொய்ன்னு தெரிஞ்சால் அண்ணன் நம்மளை வீட்டிலே வைக்க மாட்டாரே, வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே ராஜாங்கம் நல்லா யோசித்து பார்த்துட்டு சன்னியாசிக்கிட்ட சொல்கிறாங்க. சன்னியாசி வந்து, சரிம்மா தமிழ், நீ சொல்கிறதும் அண்ணனுக்கு ஏதோ ஓகேவாக தான் தெரியுது, டாக்டரை கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை நடத்திப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அண்ணா என்னண்ணே அவ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் சாவித்திரி, உன் பொண்ணுக்கு ஏதோ தப்பு நடந்திருக்குன்ட்டு நீங்கள் சொல்கிற, அது உண்மையாக இல்லையான்ட்டு தெரிஞ்சுக்கணும்ல, அதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வாயை அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க வந்து, தமிழ் நீயே ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தமிழுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வந்து இங்கே தாமரையை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ண ரிப்போர்ட்டில் வந்து அவங்க வந்து கெட்டு போகலை, எந்த ஒரு தப்பும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளாவரியாக தெரிய வருது. டாக்டர் இருந்துட்டு அந்த ரிப்போர்ட்டை ராஜாங்கத்துக்கிட்ட காட்டி அதில் இருக்கிற விரிவாக்கத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இங்கே ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சாவித்திரி, என்ன இதெல்லாம்? உன் மேலே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தானே நீ சொன்னதை நம்பி சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் சொன்னேன். என்னம்மா இதெல்லாம்? சீ, இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை சேது தப்பானவன் சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் சொல்லி அவனை எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வச்சு, அவனை தலைகுனிய வச்சது இல்லாமல் என்னையும் தலைகுனிய வச்சு இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு எங்களை கொண்டு வந்துட்டியே. சீ, உன்னெல்லாம் நினைக்கவே என் தங்கச்சின்னு சொல்லவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. யாராச்சும் இப்படி ஒரு விஷயத்தில் விளையாடுவாங்களா? சேதுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, அது தெரியும்ல, தெரிஞ்சுதான் இப்படி ஒரு தப்பை பண்ணியா நீ? உன்னை பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாக வருது. இந்த குடும்பத்தோட மானத்தையும் கௌரவத்தையும் கெடுக்கிறதுக்காகவே நீ இந்த வீட்டில் இப்படி ஒரு வேலையை செஞ்சியா? இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரி, அண்ணன் புத்தி கெட்டு போயிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் காலில் விழுறாங்க. ராஜாங்கத்துக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே பாரு சாவித்திரி, இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது தான், வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாமரையை வந்து ரொம்பவே அழுகுறாங்க. எங்கள் சாவித்திரியுமே, அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, எனக்கு வேறு எந்த தண்டனையாச்சும் கொடு, ஆனால் இந்த வீட்டை விட்டு போக சொல்லாத ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு, தமிழ்ச்செல்வி நீயே இவங்களுக்கு தண்டனையை கொடுத்துருமா, ஏதோ நானும் விசாரிக்காமல் தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டேன், நீ வந்து எனக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்லி இப்படி புரிய வைக்கலன்னா கண்டிப்பாக சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு என் பையனோட வாழ்க்கையவே நான் கெடுத்துட்டு இருந்திருப்பேன். இதுக்கான தண்டனையே நீ தாம்மா கொடுக்கணும், பொறுப்பை உன்கிட்ட கொடுக்குறேன், இவங்களுக்கு நீ என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியோ, இவ்வளோ நாளாக நான் வெளியே இருந்தேன், எனக்கு வெளியே அதாவது அந்த செட்டில் இருக்கிறது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அங்கேயே கூட இருந்துக்கிறேன். ஆனால் இவங்க இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே செய்யணும், சாப்பாடு செய்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து வீடு கூட்டுறதுலேருந்து மொத்த வேலையும் செய்யணும், கக்கூஸ் உட்பட கக்கூஸை கூட கழுவணும், எல்லா வேலையுமே. இந்த வீட்டில் யாருமே வேலை செய்கிறவங்க இருக்கவே கூடாது, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் மாமா எல்லா வேலையும் செய்யணும். அதே சமயம் அவங்க சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கு அவங்க சம்பளம் கொடுத்துடணும், அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், கூலி வேலை செய்யணும், விவசாயம் வெயிலில் கஷ்டப்படணும் மாமா, ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்படுறது அதாவது சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு தெரியணும். இதுதான் மாமா அவங்களுக்கு தண்டனையை கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கமுமே யோசிக்கிறாங்க, சாவித்திரி சொன்னதெல்லாம் கேட்டுச்சா? இதுக்கப்புறம் எப்படி இருக்கணுமோ தமிழ்ச்செல்வி சொல்லிட்டா, அது மாதிரி கேட்டு நடந்துக்கோங்க. அவள் என்னெல்லாம் இந்த வீட்டில் வேலை சொல்கிறாளோ எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்யணும். அதே சமயம் தமிழ்ச்செல்விக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ, அவளுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டியது உன்னுடைய கடமையும் தாமரையோட கடமையும் நிறைஞ்சு இருக்குது, சரியா? அவள் என்னெல்லாம் வேலை சொல்கிறாளோ எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கம் வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. ராஜாங்கம் வந்து ரொம்பவே சூப்பராக, அதாவது நம்ம தமிழ்ச்செல்வி வந்து எல்லார் முன்னாடியும் ரொம்பவே உயர்த்தி பேசுகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து சேது கூட ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிடுறாங்க. நம்ம சேதுவும் தமிழ்ச்செல்வியும் இனி ஒன்றா தான் இருப்பாங்க. எங்கள் தாமரையும் சாவித்திரியும் வீட்டுக்குள்ளே உள்ள எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு, கக்கூஸ் கழுவிக்கிட்டு, அதே சமயம் பகல் நேரத்தில் அதாவது விவசாயம் செஞ்சுக்கிட்டு இப்படி தான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே ராஜாங்கம் ஒரு தெள்ள தெளிவான ஒரு முடிவையும் தண்டனையையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. நம்ம தமிழ்ச்செல்வி இந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் கரெக்டான தண்டனை கொடுத்தாங்க. அதை ஏற்றுக்கிட்டு நம்ம தமிழ்ச்செல்வியை வந்து உசரத்தில் வச்ச நம்ம ராஜாங்கமும் எடுத்த முடிவு கரெக்ட். அதாவது நம்ம தமிழ்ச்செல்வி சொன்னதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கினாங்க இல்லையா, நம்ம ராஜாங்கம் பண்ணதுமே கரெக்டு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.